Vanangaan இந்த டைட்டிலை பற்றி அவரே சொல்லிட்டாரு, நம்மளும் படித்தோம். ஜெயமோகனுடைய அறம் நாவலில் இருக்கிற வணங்கான்கிற டைட்டில் தான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்காரு. Bala படம் எப்போவுமே Bala படம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு டெம்ப்ளேட் என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் அப்படியே ஜாலியாக போகும், அப்புறம் வந்து ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு அழுத்தமான ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும், ஒரு ஒரு வக்கரமான ஒரு சண்டை காட்சிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது. இதுவும் அதே மாதிரி தான். Bala படத்தில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, அதே மாதிரி தான். ஆனால் இதில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, முந்தைய படங்களில் வந்து Bala படங்களில் ஒரு தெளிவு இல்லாத மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். பிதாமகனை கம்பேர் பண்ணும்போது, நந்தாவை கம்பேர் பண்ணும்போது, நான் கடவுள் பரதேசியை கம்பேர் பண்ணும்போது அது வந்து ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் ஒரு தெளிவு இருக்குது, ஒரு ஒரு கரெக்டான ஒரு நேரட்டிவில் அந்த ஸ்க்ரீன் பிளே போச்சு அப்படிங்கிறத ஒரு விஷயந்தான். டெஃபன் டம்பாக இருக்கிற Arun Vijay அவருக்கு சுனாமியில் அடித்து போனதுனால தனித்து விடப்பட்டதுனால அவங்களுடைய தங்கச்சி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பாச பிணைப்புகளாக இருக்காங்க. வாழ்க்கையில் வந்து பல பிரச்சனைகளை எதிர்கொள்கிற Arun Vijay வந்து கடைசியில் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்தோம்னா நல்லாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு வேலைக்கு சேர்றாரு. அங்கே வந்து என்னென்னா, இந்த மாதிரி கண்ணு தெரியாத குழந்தைங்க எல்லாருக்காக ஆதரவற்றவர்களுக்காக அங்கே இருக்கிற இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்குது. அதை பார்த்து அந்த அநியாயத்தை தட்டி கேட்டு பொங்கி எழுறாரு. பொங்கி எழுந்ததுக்கப்புறம் அவருக்கு என்ன நடக்குது, அவருக்கும் அவருடைய தங்கச்சிக்கும் உண்டான பிணைப்புகளை என்ன பிரச்சனைகள் வருது, கடைசியில் அந்த பொங்குதலுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறது தான் இந்த வணங்கான் படம். ரொம்ப அழகாக லீனியராக எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் வித்தியாசத்தை கொடுக்காம, பழைய கதை தான், கேட்ட கதை தான் இருந்தாலும் உட்காந்து பார்க்கும்போது ஒரு ஒரு உணர்ச்சி பொங்க நேர்த்தியாக எடுக்கும்போது அந்த உணர்வுகளை நமக்கு ஈஸியாக கடத்திட்டார் Bala. அதுதான் அவருடைய சக்ஸஸ்க்கு முக்கியம். அவருடைய பற்ற, அதாவது அவருடைய குருநாதர் பாலு மகேந்திராவுடைய படங்கள் எல்லாமே சாஃப்ட் நேச்சரில் இருக்கும். ஆனால் ரொம்ப யதார்த்தமான ஒரு கதைக்களமாக தான் இருக்கும். இப்போ போய் வீடு படத்தை போய் பாருங்கள், ஒருத்தன் வீடு வாடகை கிடைக்கிறதுக்கும் ஒருத்தன் வீடு கட்டுறதுக்கும் லோ லோன்னு எம்பிட்டு பாடுபடுறாங்கிறது அதை அழகாக காமிச்சிருப்பார். அது அவருடைய சாஃப்ட் நேச்சர், இது பாலாவுடைய ஹார்டு நேச்சர், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் Bala வந்து இத்தனை வருஷமாக வந்து கம்பேக் கொடுப்பாரா கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதற்கு முன்னாடி கொடுத்த Bala படங்களை விட இந்த படம் வந்து ஒரு படி மேலே தான். ஏன்னா இந்த படத்தில் இருக்கிற அந்த கதையில் இது ஏற்கனவே அவருடைய படத்துலேயே நாங்கள் பார்த்துட்டோம்ல, இதில் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஆமாம், அவருடைய படங்கள் இருந்தால் பார்த்துருக்கோம். அந்த நேர்த்தி இருக்கு இல்லையா, அந்த நேர்த்தி வந்து நமக்கு ஒரு வழியை கொடுக்கும். பார்த்த படம் தான், ஆனாலும் நமக்கு ஒரு வழியை கொடுக்கும். அந்த வழி தான் இந்த படத்துடைய ஒரு சக்ஸஸ் சொல்கிறோம். ஸோ அது அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்ச கதை அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த ஒரு நேர்த்தி. அதே மாதிரி Arun Vijay வந்து மற்ற நடிகர்களோட கம்பேர் பண்ணும்போது Arun Vijay இந்த படத்தில், Bala படத்தில் அருண் விஜயோட நடிப்பு வந்து கொஞ்சம் சட்டிலாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப மிகைப்படுத்தி இருந்த மாதிரிலாம் எங்கேயுமே தெரியவில்லை, ரொம்ப சட்டிலாகவே தான் இருந்துச்சு. ஒருவேளை டெஃபன்டம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமா இருக்கும். அப்புறம் அந்த கதாநாயகி ரோஷினி வழக்கம் போல் பிதாமகனில் வர அந்த லைலாவை ஞாபகப்படுத்தி ஒரு விஷயம் பண்ணாங்க. அப்புறம் இந்த படம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டை நம்ம ரொம்ப முக்கியமாக பேசணும். ஏன்னா இது கன்னியாகுமரியில் நடக்கிற ஒரு கதை. கன்னியாகுமரியில் நடக்கிற ஒரு கதை அப்படின்னும் போது எவ்வளவு ஷூட்டிங் ஸ்பாட்டு, அந்த எவ்வளோ அந்த இடத்துல ஷூட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். அதுவும் இந்த மாதிரியான கதைக்களம் கொண்ட ஒரு படம் எடுக்கிறது கஷ்டம். முன்னாடியெல்லாம் Bala சொன்னார், நானும் சூர்யாவுக்கும் பிரச்சனை என்னென்னா இந்த கதையை எடுக்க முடியல, கன்னியாகுமரியில் க்ரௌடு வந்துடுது, ஃப்ரீயாக எடுக்க முடியல அப்படின்னு சொன்னார். அப்போ நிறைய பேர் வந்து எதிர்மறை விமர்சனங்கள்லாம் வச்சாங்க.
அப்படிலாம் கிடையாது, அவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை அப்படின்னு. ஆனால் அந்த படத்தை பார்க்கும்போது தான் நமக்கு அது தெரியும், ஓகே இது உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை தான் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா இந்த மாதிரி லைவ் லொக்கேஷனில் இந்த படத்தை முழுசாக எடுக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம்லாம் கிடையாது. அப்படி ஒரு எடுத்திருப்பார். இதில் அருமையான சண்டை காட்சிகளும் இருக்குது, யதார்த்தமான ஒரு காதலும் இருக்குது. அதை விட வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய உணர்ச்சிகளில் எப்படிலாம் வெளிப்படுத்துகிறாங்கன்ற ஒரு விஷயம். இதில் இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா மிஸ்கின் வந்து இந்த படத்தில் மட்டும் தான் உருப்படியாக நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். மற்ற படத்தில் இவர் இப்படிலாம் நடிக்கவே இல்லை. மிஸ்கினுக்குன்னு இந்த இந்த படம் தான் ஏதோ நல்லா தீனி போட்டிருக்குன்னு நடிச்சிருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் vanangaan படம் வந்து ஒரு தடவை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். அதுலேயுமே குறிப்பாக வந்து நம்ம இன்னைக்கு வந்து இந்த மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வலி இருக்கும் இல்லையா? அந்த வலி அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதாரண வலியெல்லாம் கிடையாது. நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒருத்தன் கடன்காரன் கடன் வாங்கி ஏமாத்திட்டு போயிட்டாலே நம்மளாம் வந்து ஏதோ சாகிறது செஞ்சுக்க யோசிப்போம். நம்மளை வந்து யாராவது ஒருத்தவங்க நம்ம அப்பா அம்மாவோ யாரோ ஒருத்தவங்க திட்டாலும் நம்ம வந்து வாழ்க்கையை போயிடுச்சுன்னு ஏமாத்திப்போம். ஆனால் பிறந்த நாள்ல இருந்து அவங்க ஒவ்வொரு காலமும் அவங்க அனுபவிக்கிற அந்த வலியும் வேதனையும் இயலாமையை வந்து வெளியில் கொண்டு வர முடியாமல் படுற அவஸ்தையும் யாரோ ஒருத்தன் தட்டி கேட்ட மாட்டானா அப்படிங்கிற ஒரு கோபமும் கொந்தளிப்பும் இருக்கு இல்லையா? அந்த ஒரு கோபத்தோடைய கொந்தளிப்போடைய வெளிப்பாடாக தான் வந்து இந்த vanangaan படம் இருக்கு. இந்த vanangaan படம் எல்லாரும் பார்க்கணும். அதே மாதிரி இதுல vanangaan அப்படிங்கிற அந்த டைட்டிலுக்காக வந்து பாலா வந்து குறியீடா ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். என்னன்னா அந்த போஸ்ட்லேயே நம்ம பார்த்துருப்போம், ஒரு பக்கம் பெரியார், இன்னொரு பக்கம் பிள்ளையார். vanangaan அப்படிங்கிற ஒரு விஷயம், நீ ஆத்திகமாக இருந்துட்டு போ, நாத்திகவாதியாக இருந்துட்டு போ, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை, ரெண்டும் ஒன்று தான், முடிஞ்சு போச்சு. இந்த ஒரு பாயிண்ட்ல வந்து vanangaan அப்படிங்கிற அந்த கேரக்டர் யாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். தப்பு நடந்தா நான் தட்டி கேட்பேன், அது இவன் தான் அவன் தான்லாம் கிடையாது. அடிச்சா கொலை, இதுக்கு மேல கொலை நடுங்கணும் அவனுக்கு, திருப்பி வந்து இந்த தப்பே பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கு அடிக்கணும். இது வந்து பாலாவுடைய வெளிப்பாடு. ஏன்னா சமூகத்துல எல்லா இடத்துலையுமே நமக்கு அந்த கோபம் வரும், ஆனா நம்ம கடந்து போயிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள், நம்ம அதுக்கடுத்து வர பிரச்சனைகள். ஆனா ஒருத்தன் நம்மளை சுத்தி இருக்கிற பிரச்சனை அடுத்து நடக்க போறது என்னங்கிறத பத்தி யோசிக்காம ஒருத்தன் நேர்மையா இருக்கான் அப்படின்னா அவனுடைய வெறி இதுதான். அந்த வெறியத்தான் இந்த படத்துல அவர் காமிச்சிருக்காரு. ஸோ இது இது மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல வந்து இந்த கடவுளை பத்தி பேசுறது, மூன்று மதங்களை பத்தி சமத்துவத்தை பத்தி பேசுறது, மூன்று சர்ச் ஃபாதரும் சரி, ஒரு அட்வொகேட்டும் சரி, ஒரு ஒரு பாயும் சரி, இந்த மூணு பேருமே வந்து ஒருத்தனை காப்பாத்துறதுக்கு ஒரு வேலை பார்த்து கொடுக்கணுன்ற அந்த வெளிக்கொண்டு வர விஷயம் இருக்கு இல்லையா? ஒவ்வொன்றுமே வந்து அவ்வளோ அழகா காட்சிப்படுத்தியிருப்பார். இந்த காட்சி தான் படம். சாதாரண கதை, பழைய கதை, தெரிந்த கதை, இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த படம் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து நிறைய சமத்துவ ரீதியா குறியீடுகளா அதே மாதிரி எங்கேயும் கருத்து சொல்ற மாதிரியும் பாலா கொடுத்துருக்கு தான் பாலாவுடைய மிகப்பெரிய பலம். இந்த படம் கம்பேக் கொடுத்துச்சா இல்லையாங்கிறது தெரியாது, ஆனா பாலா பாலா தான் அப்படிங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு இந்த vanangaan மூலமா அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லலாம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.